நீதி இன்றைய செய்திகள். இன்று திருமண நாள் காணும் கருமலை மாவட்டத்தின் கண்ணியமிக்க மாவட்ட நாயகன் மதிப்பிற்குரிய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் அவரது துணைவியாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் மகிழ்வுடன் மனநிறைவுடனும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். சேலத்தில் இருந்து கிருஷ்ணகிரி செல்லும் பயணிகளின் அவல நிலை கண்டுகொள்ளாத போக்குவரத்து நிர்வாகம். கிருஷ்ணகிரி வழியாக பெங்களூர் செல்லும் அரசு பேருந்துகளில் கிருஷ்ணகிரி பயணிகளை ஏற்றாமல் அலைக்கழிக்கும் போக்குவரத்து துறை ஊழியர்கள். பேருந்து காலியாக சென்றாலும் பயணிகளை ஏற்ற மறுப்பது எந்தவிதத்தில் நியாயம் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பேருந்து நிலையத்தில் பணியில் உள்ள உரிய அதிகாரி இடம் முறையிட்டாலும் உரிய பதிலை அளிக்காமல் அலட்சியம் காட்டுவது பயணிகளுக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. அதேபோல சேலத்தில் இருந்து பெங்களூர் செல்லும் பேருந்துகள் பல பராமரிப்பு இல்லாமல் இயக்கப்படுவது வேதனையில் வேதனை. இதை இந்த அரசும் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களும் அரசு அதிகாரிகளும் உரிய நடவடிக்கை மேற்கொள்வார்களா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி உள்ளனர். பர்கூர் காவல் நிலையத்தில் காவலர்கள் தின கொண்டாட்டம். செப்டம்பர் 6 1925 இன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் காவல் நிலையத்தில் காவலர் தினத்தை முன்னிட்டு பர்கூர் காவல் ஆய்வாளர் திரு இளவரசன் அவர்கள் தலைமையில் காவலர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கிருஷ்ணகிரி கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு நமச்சிவாயம், பர்கூர் காவல் துணை கண்காணிப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், பர்கூர் வட்டாட்சியர் திரு சின்னசாமி மற்றும் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் திருமதி ஆனந்த் லட்சுமி, கந்திகுப்பம் காவல் உதவி ஆய்வாளர், போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நகரசம்பட் தீ காவல் ஆய்வாளர் மற்றும் தீயணைப்பு நிலைய அலுவலர் ஆகியோர் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பர்கூர் உட்கோட்ட காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையங்களில் பணிபுரியும் காவலர்கள் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தங்களது குடும்பத்தினருடன் பங்கேற்றனர். பொது மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வரும் ஞாயிற்றுக்கிழமை 07/2025 அன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தாலூக் ஆபீஸ் பர்கூர் நிரந்தர ஆதார் சேவை மையம் ஆதார் சென்டர் செயல்படும். எனவே பொதுமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உரிய ஆவணங்களுடன் ஆதார் கார்டு சம்பந்தமான சேவையை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். தெருநாய்கள் தொல்லை நடவடிக்கை எடுக்குமா மாநகராட்சி? ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு உட்பட்ட வார்டு 111, பகுதி 24, மண்டலம் 9 அண்ணா சாலை, ஆயிரம் விளக்கு மெட்ரோ இரயில் நிலையம் மற்றும் சென்னை அமீர்தா கல்லூரி வளாகங்களில் மிக அருகில் சுற்றி திரியும் தெருநாய்களின் தொல்லை அதிகம் உள்ளது. இந்த ஆயிரம் விளக்கு மெட்ரோ வழித்தடத்தில் வரும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் மற்றும் பணிகளுக்கு செல்லும் பெரியவங்க முதல் சிறியவர்கள் வரை அனைவரும் வருவதால் இந்த தெரு நாய்களால் தொல்லை அதிகம் உள்ளன.
அதனால் வரும் பயணிகள் மிகவும் அச்சத்தில் வந்து செல்கின்றனர். எனவே மாநகராட்சி விரைந்து நடவடிக்கை எடுக்குமா? சமூக ஆர்வலர்கள் கேள்வி.